Hi friends, welcome to money savings mani channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது அக்ஷய திருதியை வரப்போகுது ஏப்ரல் 30ஆம் தேதி. அதுக்காக NSKல நமக்கு என்னென்ன ஆஃபர்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நியூ கோல்டு, புதுசாக நம்ம தங்கம் வாங்கும்போது நம்மளுக்கு பர் சவரனுக்கு 666 ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணுறாங்க. அடுத்து இல்லை நீங்கள் ஓல்டு கோல்டை வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறீங்க அப்படின்னா அதுவும் பர் சவரனுக்கு நம்மளுக்கு அன்னைக்கு ரேட் என்னவோ அதை விட 666 ரூபா வந்து எக்ஸ்ட்ரா கொடுத்து எடுத்துக்கிறதா சொல்கிறாங்க. அடுத்தது டைமண்ட் வாங்கும்போது நமக்கு 7000 ரூபாயிலேருந்து 7000 ரூபாய் டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க பர் கேரட்டுக்கு. அடுத்ததாக நீங்கள் சில்வர் ஜுவல்லரி இல்லாட்டினா ஆர்டிகல்ஸ் இந்த மாதிரி வாங்கும்போது உங்களுக்கு அதுக்கு 0% மேக்கிங் சார்ஜ் தராங்க. அடுத்ததாக கோல்டு காயின். கோல்டு காயினுக்கு நோ வேஸ்டேஜ் ஆஃபர் இருக்குங்க. யாராவது கோல்டு காயின் வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறீங்கன்னா இந்த ஆஃபர்ஸை யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா 0% வேஸ்டேஜ்லேயே நம்ம கோல்டு காயின் வாங்கிக்கலாம். கோல்டு காயின் மட்டும் இல்லைங்க, சில்வர் காயின்ஸும். சில்வர் காயினுக்கும் உங்களுக்கு வந்து 0% மேக்கிங் சார்ஜ் சொல்கிறாங்க. சில்வர் காயினும் நம்ம வாங்குறவங்க அன்னைக்கு கோல்டு வாங்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க சில்வர் காயினையும் நீங்கள் 0% மேக்கிங் சார்ஜில் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக நீங்கள் ஸ்டெர்லிங் சில்வர் இல்லாட்டினா ராசிக்கல் இந்த மாதிரி வாங்கும்போது உங்களுக்கு அதில் 10% ஆஃபர் கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாங்க. இது போக மலபார் அப்புறம் இன்னும் சில கடைகளில் நம்ம இன்றைக்கி என்ன ரேட்டோ அந்த ரேட்டில் 10% நம்ம எவ்வளோ நகை வாங்க போகிறோமோ அதில் 10% அளவுக்கு நம்ம முன்னாடியே பணம் கட்டி ப்ரீ புக் பண்ணி வச்சிட்டோன்னா நம்ம அக்ஷய திருதியை அன்னைக்கு என்ன விலை விற்கிதோ அந்த விலைக்கும் வாங்கிக்கலாம். இல்லாட்டினா நீங்கள் அன்றைக்கி காசு கட்டினீங்க பார்த்தீங்களா, அந்த அன்னைக்கு விலை குறவாக இருந்தால் அந்த விலையை வச்சும் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி நிறைய ஆஃபர்ஸ் இருக்குங்க. இது எல்லாத்தையும் யூஸ் பண்ணிக்கோங்க. அக்ஷய திருதியைக்கு நகை வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது எல்லாமே ஒரு சூப்பர் ஆஃபராக இருக்கும். ஏன்னா வந்து நகை விலை திரும்ப ஏறிக்கிட்டே இருக்குது. அதனால் இந்த ஆஃபர்ஸை யூஸ் பண்ணிக்கோங்க. மெயினாக இது காயினுக்கு 0% வேஸ்டேஜ் கொடுக்குறாங்க. காயினாக வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல ஆஃபராக இருக்கும். நீங்கள் காசு சேர்த்துட்ருக்கிறீங்க, காயின் வாங்கணும்னு பார்த்துட்ருக்குறீங்க அப்படின்னா இந்த அக்ஷய திருதியை ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.